அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தரான அப்பூதியடிகளை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்பூதியடிகள் சோழ நாடான திங்களூரில் வாழ்ந்துட்டு வராரு. ஏழாம் நூற்றாண்டில் அப்பூதியடிகளும் திருநாவுக்கரசரும் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. திருநாவுக்கரசர் சைவ சமயத்தை பற்றி உலகெங்கும் போற்றி புகழ்ந்துட்டு இருந்தாரு. சமண சமயத்தை பின்பற்றி வந்த ஒரு பல்லவ மன்னன் திருநாவுக்கரசரை ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. கல்லை கட்டி கடல்ல இறக்குறது, விஷம் கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாமே பண்றாரு. அப்போ எல்லாம் சிவனே நேர்ல வந்து திருநாவுக்கரசரை காப்பாத்துறாரு. திருநாவுக்கரசரோட இந்த பக்தியை பார்த்த அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் மேல மிகுந்த அன்பு வச்சிருந்தாரு. அந்த அன்பின் வெளிப்பாடா நிறைய தான தர்மங்கள் செஞ்சாரு திருநாவுக்கரசர் பேர்ல. வீட்டில் இருக்க கதவு, தெராசு, தன் மகன், கண்ணுக்குட்டி எல்லாத்துக்குமே திருநாவுக்கரசர் தான் பேர் வச்சாரு.